வணக்கம், welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, கோபுர தீபம் கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீ அழுத்தக்காரி என்று சொல்லி சுசீலா சிரித்தாள். பிறகு என்ன நடவடிக்கை என்று மாலதியிடம் கேட்டாள். அமிர்தாவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா பார்த்து பேசின. விஷயத்த புட்டு புட்டு வைக்காம நாசூக்கா பூடகமா சொன்ன. பேஷ், அவ யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படியா? என்னதான் கோபி தலை தெறிக்க போனாலும் அவன் நம்ம வீட்டு பிள்ளை. நம்ம வீட்டுல ஆயிரம் இருக்கும். ஆனாலும் வெளி உலகத்துக்கு நாம் நம்ம கோபியை விட்டு கொடுக்க கூடாது இல்லையாம்மா? ரொம்ப சமத்காரமான பேச்சு. அதே சமயத்துல நம்ம வீட்டுக்கு அமிர்தா மருமகளா வர அவளுக்கு யோகியதையோ அருகதையோ கிடையாதுங்கிறதா நாம நினைக்கிறதும் அவளுக்கு தெரியக்கூடாது. ஆகா, நீ புத்திசாலி பெண், எவ்வளவு சாதுரியமா நடந்து கொண்டிருக்கே. இரண்டே வார்த்தையில சொல்ல போனா அமிர்தா தானா நழுவி பின் வாங்கிடுவாள். ரெண்டு வார்த்தைக்கு மேலேயே இருக்குமாலோ? ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா. நானும் ஒரு பேச்சுக்கு கேக்குறேன். நம்ம கோபிய பத்தி நீ என்னதான் நினைக்கிற? செல்லமா வளர்ந்த பிள்ளை, புத்திசாலி பிள்ளை. விவரம் தெரியாத வயசுல கிடைச்ச சுகத்தினால விவரம் தெரிஞ்சப்போ கொஞ்சம் திசை மாறி போய்விட்ட பிள்ளை. மாலு, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன். நீ ரொம்ப கெட்டிக்காரி. Thanks அம்மா. மொத்தத்துல இப்ப நம்ம கோபி கடிவாளம் இல்லாத குதிரை இல்லையா? கரெக்ட். ஆனா அமிர்தாங்கிற கடிவாளம் சரியில்லை அல்லவா? அப்படித்தான் எனக்கு தோன்றது. அமெரிக்காவில ஏதோ பெண் விவகாரம்னு சொன்ன. நான் அப்படி சொல்லல. உனக்கு தான் சொல்ல முடியாம நான் கூசிற்றே. பரவாயில்ல, எனக்கு நாக்கு கூசல. அவன் அமெரிக்காவில ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிண்டு ஒரு குழந்தையையும் பெத்து கொடுத்து அவளை அம்போன்னு விட்டுட்டு இங்கு ஓடி வந்திருக்கான். அப்படியா? ரமேஷ் இன்னும் இதை உங்க உங்ககிட்ட சொல்லி இருக்கலேன்னா உனக்கும் ரமேஷுக்கும் ஏதோ அந்யோன்ய குறைவுன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி, எப்படியோ போகட்டும். நான் சொல்ல போறது கேளு. ரமேஷ் மாதிரிதான் கோபியும் எனக்கு பிள்ளை. சில பிள்ளைகள் கல்யாணத்துக்கு முன்னாலே கொஞ்சம் ஆட்டம் ஆடுவார்கள். இதற்கு காரணம் சரியா வளர்க்காத தோஷம், கிடைக்கிற சந்தர்ப்பங்கள் தான். இனிமே என்னோட கடமை கோபியை சரியான வழிக்கு கொண்டு வருவதுதான். எப்படி அம்மா? முதல்ல அவன் கடனை பற்றிய விவரத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறது. தெரிஞ்சுட்டு அதை நானே தீர்க்கிறது. அப்புறம் ஒருவேளை உண்மையிலே அமிர்தாவைத்தான் கல்யாணம் செய்து கொள்வேன்னு பிடிவாதம் பிடிச்சா அப்போ ரகு வச்சுட்டு போன சொத்துக்காக அவள் பின்னால அலையறது புரிஞ்சிடும். புரிஞ்சா? அமிர்தா என் மருமகள். மாலதி அயர்ந்து போனாள். ஆனால் அதை காட்டிக்கொள்ளாமல் புன்முறுவலித்தாள். அமிர்தாவின் தந்தை பசுபதி வாலிப வயதுக்கு பிறகு எந்த சுகத்தையும் அனுபவிக்காதவர் தான். எத்தனையோ இரவுகள் வெறும் தண்ணீரை குடித்து வயிற்றை நிரப்பியிருக்கிறார். பல நாட்கள் கொட்டுகிற மழையில் தம்புச்செட்டி தெருவில் தன் அரை வயிற்று அமுத சுரபியான டைப் ரைட்டிங் மெஷினை தலைமேல் வைத்து கொண்டு ஒதுக்கமான இடத்தை தேடி அலைந்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கும் தினசரி ஊதியத்தில் பெரும் பங்கை தாயற்ற இரு பெண்களுக்கே அர்ப்பணித்திருக்கிறார். அவருடைய ஏழ்மையின் கடுமையிலும் ஏதாவது ஒன்றை கடைபிடித்து காப்பாற்றி வந்தார் என்றால் அது மானம்தான். எவரிடமும் அவர் உழைக்காமல் கையேந்தி நின்றதில்லை. நெருங்கிய ஓர் இருவரிடம் கூட பைசா கடன் வாங்கியதில்லை. இப்பேற்பட்டவருடைய மானம் கோபி கிருஷ்ணனுடைய வருகைக்கு பிறகு காற்றில் ஆடத் தொடங்கிவிட்டதாக தோன்றியது அவருக்கு. அமிர்தா அவனை விரும்புவது பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவர் பெரும் மகிழ்ச்சியே அடைந்திருப்பார். கோபி மட்டும் ஒரு யோகியமான பிள்ளையாக இருந்திருந்தால். தம்புச்செட்டி தெருவுக்கு அருகே கோபி கிருஷ்ணனுடைய கம்பெனியும் இருந்ததால் அவனை பற்றி தெரிந்த சிலரிடம் விசாரிக்க எளிதாயிற்று. ஒருவர் கூட கோபி கிருஷ்ணனுடைய குணத்தை பற்றியோ வாழும் விதத்தை பற்றியோ சிலாகித்து பேசவில்லை. நிர்வாகத்துறையில் கெட்டிக்காரன் என்று மேலெழுந்த வாரியாக பேசினார்களே தவிர மற்றபடி சொன்னவையெல்லாம் குறைகள்தான். அவனுடைய அமெரிக்க நாடகங்களை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாதுதான். ஆனால் சென்னையில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் சில நாடகங்கள் தெரிய வந்தன. ஓரிரண்டு இரவு விடுதிகளுக்கு அவன் செல்கிறான் என்றும் ராணி என்ற நடனக்காரியுடன் அவனுக்கு தொடர்பு இருக்கிறது என்றும் அவர் கேள்விப்பட்டார். அதில் இருந்து பசுபதியின் மனம் ஒரு நிலையில் இல்லை. மற்றவர்கள் கூறுவது எல்லாம் உண்மை என்றால் அமிர்தா அவனுடன் ஆறு மாதம் கூட அமைதியாக சந்தோஷமாக வாழ முடியாது. இத்தனை நாள் காத்திருந்த அமிர்தாவுக்கு இப்படி ஒரு மன வாழ்க்கை தேவைதானா? அன்று மத்தியானம் அவர் திடீரென்று வீட்டுக்கு வந்தபோது கோபி அமிர்தாவுடன் பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டார். இதுவரையில் அவர் உணர்ந்தறியாத ஆத்திரம் தலைக்கேறியது. மிஸ்டர் கோபி கிருஷ்ணன் என்று கத்தினார். அமிர்தா திடுக்கிட்டு நின்றாள். கோபிக்கே ஒன்றும் புரியவில்லை. உன்னைத்தான். என்ன sir? You first get out. இனிமே இந்த வீட்டு பக்கம் உன் தலை தெரியப்படாது. அப்பா, என்ன சொல்றீங்க என்றாள் அமிர்தா. இந்த அயோக்கிய உன் கழுத்துல தாலி கட்டக்கூடாது என்றார் பசுபதி. கோபி சினந்தான். என்கிட்ட என்ன அயோக்கியத்தனத்தை நீங்க கண்டு விட்டீங்கள் சார்?
அத என் பெண் முன்னாலேயே உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை, நீ வெளியே போகலாம். சார், நீங்க மரியாதை தெரியாம பேசுறீங்களா இல்ல தெரிஞ்சும் அது இல்லாம பேசுறீங்களா? உனக்கு எதுக்குடா நான் மரியாதை காட்டணும்? மிஸ்டர் கோபி என்று கத்தின அமிர்தா தன் அப்பாவை பார்த்து, என்ன வந்துவிட்டது உங்களுக்கு என்று கேட்டாள். இவனோடு நீ பழகுவது எனக்கு பிடிக்கவில்லை. ஏன்பா? அத நான் அப்புறம் சொல்றேன். கோபி, நீங்க தயவு செய்து போய் விடுங்கள், உங்ககிட்ட மரியாதையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார் பசுபதி. சார், நான் போய் விடுகிறேன். உங்க பெண் கிட்ட நான் எல்லா ரகசியங்களையும் சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். அவளே என்னை மன்னிக்கிற மனநிலையில் இருக்கிறாள். அந்த மனநிலைக்கு நீங்க அவளை இழுத்து வந்திருக்கீங்க. அமிர்தா, நான் வருகிறேன். I'm sorry Gopi. Mister Pasupathi, உங்க பெண் என்னுடைய கம்பெனியில் தான் வேலை பார்க்கிறாள். ஆனால் நீங்க என்னை இப்போ வெளியேற்றினதுக்காக நான் அவளை பழிவாங்க மாட்டேன். யாரை பயமுறுத்துகிறீர்கள் கோபி? இந்த உலகம் நீங்க நினைக்கிற மாதிரி சின்னஞ்சிறு எள்ளுருண்டை இல்லை. உங்க கம்பெனி இல்லைன்னா ஆயிரம் கம்பெனி. போதும்பா, குட் பை என்று சொல்லிவிட்டு கோபி வெளியேறினார். என்னப்பா இது, திடீர்னு வந்து ஒரு கூத்தே ஆடிவிட்டீர்களே என்றாள் அமிர்தா. நான் அவனை பத்தி நிறைய பேர்கிட்ட விசாரிச்சேன். என் பொண்ணு நல்ல இடத்துல வாழ்க்கப்படணும். என்னப்பா விசாரிச்சீங்க? உனக்கு ஏமா விவரம் எல்லாம், கோபிய மறந்துடு. மறக்கிறதுன்னு என் மனசுல நீங்க வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடிதான் நான் தீர்மானம் செய்தேன். ஆனா ஏமா நீயும் அவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா? அவரே எல்லாம் சொன்னார். அவர் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கூட கேட்டார். என் மனசு மன்னிக்கவும் மன்னித்தது. என்ன தவறுகள் அமிர்தா? விவரமெல்லாம் எதுக்கப்பா? அமெரிக்காவில நடந்த தப்புகள். ஐயோ, அமெரிக்காவில வேற ஆட்டமாடி இருக்கானா? நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப அவன் மெட்ராஸ்ல என்ன ஆட்டம் ஆடுறான்னு தெரியுமாமா உனக்கு? தெரிய வேண்டாம் அப்பா. ஏமா? நான் அவரை மறந்து விடுறதுன்னு தீர்மானம் செய்தப்புறம் அவர் எங்க என்ன ஆட்டம் போட்டா என்னப்பா? ஆனா நான் என் மனச கல்லா பண்ணி கொண்டதுக்கு அவருடைய கடந்த கால நடத்தை காரணம் இல்லை. எனக்கு ரகு எழுதி வைத்த சொத்தில் கோபி கண் வைத்திருக்கிறார் என்று என் மனசில் ஏற்பட்ட எண்ணமும் காரணம் இல்லை. அப்படி ஒரு எண்ணம் அந்த அயோக்கியன் மனசுல இருக்கா அமிர்தா? அதை விட்டு தள்ளுங்கள் அப்பா. நானே ரகுவின் சொத்தை பற்றி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். என்ன முடிவம்மா? அதை அப்புறம் சொல்கிறேன். நான் ஏன் கோபியை ஒரே அடியாய் மறந்துடுறதுன்னு தீர்மானம் செய்தேன் தெரியுமா? சொல்லம்மா. ரகு உயிரோடு இருந்திருந்தா, அவர் அன்னைக்கு பிழைச்சிருந்தா நான் அவரை ஏற்றுக்கொண்டிருப்பேன். என்னம்மா உளர்ற?
ஆமாம்பா, யார்கிட்டையும் சொல்லாததை நான் உங்ககிட்ட, உங்களை என் அம்மாவா நினைச்சு சொல்றேன். சாகிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால அவர் அருகே நான் உட்கார்ந்திருந்த போது திடீரென்று மின்னலா ஒரு ஆசை என் மனசுல முளைச்சதுப்பா. என் மனசு அவரை விரும்பித்து அப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியலை. உங்களுக்கு புரியாதப்பா, ஏன்னா எனக்கே அப்ப புரியாம இருந்தது. தினம் தினம் ஒரு முழம் பூவை எனக்கு அனுப்பினவன் நல்லவன், பண்பு நிறைந்தவன் என்ற எண்ணத்தோடுதான் நான் இருந்தேன். அவன் என்னிடம் பேசக்கூட முயன்றதில்லை. உங்களை பார்க்க இந்த வீட்டுக்கு வந்த நாளிலே கூட என்கிட்டே பேச துடித்ததில்லை. நான் அவனை அப்போதெல்லாம் சாதாரண நண்பனாகத்தான் பாவித்தேன். ஆச்சரியமா இருக்குமா? என் மனசுல இப்படி ஒரு மின்னலா ஒரு ஆசை விழுந்த போது அவன் ஆஸ்பத்திரியிலே கிடந்தான். அவன் இறந்து விடுவான் என்றோ தன் சொத்து முழுவதையும் எனக்கு எழுதி வைத்திருக்கிறான் என்றோ எனக்கு தெரியாது. அந்த நிலையில் என் மனசில் ஏற்பட்ட ஆசைதாம்பா உண்மையான தெய்வீகமான அழிக்க முடியாத பிணைப்பு. இந்த காலத்து மனசுகள் எனக்கு ஒரே புதிரா இருக்கு அமிர்தா. எந்த காலத்திலும் மனித மனம் ஒன்றுதாம்பா. ஆனா அதனுடைய சாயை தான் வெவ்வேறு விதமாக தெரிகிறது. எனக்கு காதல்ல நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் நான் என்னையே மறந்து போயிருந்தேன். அதுக்கு பிறகு கோபியுடன் பழகிய போது நான் ஏற்கனவே உணர்ந்ததைத்தான் மறுபடியும் அனுபவிப்பதாக தோன்றியது. நீ உள்ள போய் காரியத்தை கவனிமா என்றார் பசுபதி. அப்பா. என்னம்மா? நான் ஹைதராபாத்துக்கு போக போகிறேன். அங்க யார் இருக்கா? அப்புறமா சொல்றேன். நாளைக்கே என்னை ரயில் ஏத்தி விடுங்கள். அப்புறம் இன்னும் ஒன்று, உங்க பேரிலே ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணணும். எதுக்குமா? ரகு நிறைய சொத்து வச்சிருக்கான். உணர்ச்சி வயப்பட்டு அதை தூக்கி எறிகிற அளவுக்கு எனக்கு புத்தி மழுங்கலை. அதனால அதை நல்ல காரியங்களுக்கும் நம்முடைய சொந்த உபயோகத்துக்கும் வைத்து கொள்ளணும். முதற்படியாக நீங்க ஒரு டைப் ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிங்க. ஏழை பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இலவசமா சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு செய்யுங்க. வசதியுள்ள பெண்கள் பிள்ளைகள் இடமிருந்து மட்டும் ஃபீஸ் வாங்குங்க. என்னம்மா திடீர்னு மாறிட்ட, என்னென்னமோ சொல்ற? ஹைதராபாத் போக போறேன் என்கிற, டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்கணும் என்கிற, எனக்கு தலை சுத்துறதும்மா. பசுபதி கீழே உட்கார்ந்தார். அதே சமயத்தில் வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. காரில் இருந்து கண்ணாடி போட்ட சுமார் ஐம்பத்தி ஐந்து வயதான ஒருத்தி இறங்கி நிதானமாக நடந்து படியேறி வந்து கொண்டிருந்தாள்.
மருமகள் மாலதியிடம் சவால் விட்ட சுசீலா கோபியை பற்றிய விவரங்களை அறிந்தபோது துணுக்குற்றாள். கம்பெனியில் அவனுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார்கள். இதை தவிர கார் அலவன்ஸ், கிளப் அலவன்ஸ் என்று விதவிதமான படிகள். ஆனால் அவன் வீட்டுக்கு என்ன கொண்டு வருகிறான்? தன் மூத்த பிள்ளையிடம் துருவி துருவி விசாரித்த போதுதான் உண்மை புலப்பட்டது. அமெரிக்காவில் ஒரு பெண்ணுக்கு மாதா மாதம் இருநூற்றி ஐம்பது டாலர்கள், கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ரூபாய் அவன் அனுப்புகிறான். சுசீலா மேலும் விசாரித்தாள். தன் பிள்ளை ஏற்கனவே ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு அமெரிக்க மண்ணில் அலைய விட்டு தாய்நாடு திரும்பி வந்திருக்கிறான் என்ற செய்தி இடியாக விழுந்தாலும் அதை அவள் தாங்கிக் கொண்டாள். அடுத்த நிமிடமே அவளுக்கு அமிர்தாவின் நினைவு வந்தது. மாலதி என்னதான் அமிர்தா அந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகள் இல்லை என்று நாசுக்காகவும் சாதுரியத்தோடும் சொன்னாலும் அமிர்தா மீது சுசீலாவுக்கு ஒரு இனம் புரியாத இரக்கமும் அபிமானமும் ஏற்பட்டிருந்தது. அவளை இப்போது உடனடியாக பார்த்துவிட வேண்டும் என்று அவள் துடித்தாள். மாலதியின் விலாசத்தை வாங்கிக் கொண்டு நேரே அமிர்தாவின் வீட்டை அடைந்தாள். படி ஏறின உடனேயே அமிர்தா அவளை எதிர்கொண்டழைத்தாள். நீங்கள் நீங்கள் என்று அமிர்தா தயங்கிய போது, ஆமாம், நானேதான், கோபியின் அம்மாவேதான். வாங்க, உங்களை பத்தி அவர் நிரம்ப சொல்லியிருக்கார். அப்பா அப்பா, நீ ஏன் பாவம் உன் அப்பாவை தொந்தரவு செய்யறே? நான் உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கேன். கோபி என்னை பத்தி தூஷணைய ஏதும் சொல்லியிருக்க மாட்டானே. என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? உங்களை அவர் கோபுர உச்சியில் வைத்திருக்கிறார். ஆனால் என் பிள்ளையை நான் அந்த ஸ்தானத்தில் வைக்க முடியலை. என்ன சொல்றீங்க? என் பிள்ளைக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் என்று நீ எதிர்பார்க்கிறாயா? இல்லை என்றாள் அமிர்தா. சுசீலா அயர்ந்து போனாள். இப்படிப்பட்ட பதிலை அவள் எதிர்பார்க்கவில்லை. ஏன்? காரணம் என்னுடைய சொந்த விஷயம். நான் இப்ப எதற்கு வந்திருக்கிறேன் தெரியுமா? நிச்சயமாக எங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற நீ வர வேண்டும் என்று அழைக்க இல்லை. ரொம்ப கரெக்டா சொல்லிட்டியே, எப்படி யூகித்தாய்? உங்க வீட்டில் தான் ஒரு ஹை கோர்ட் ஜட்ஜின் பெண் மருமகளாக இருக்கிறாளே, அவளுக்கேற்ற ஓரக்கத்தி நான் இல்லையே. ஓ, அவ வேற வந்து தூபம் போட்டிருக்காளோ? அவ போட்டது தூபமா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அவளுக்கு என்னை பிடிக்கலைன்னு மட்டும் புரிஞ்சது. அதனாலதான் இப்படி ஒரு முடிவை எடுத்தியா? அமிர்தா சிரித்தாள். உட்கார்ந்திருக்கிற ரயில் பிரயாணியால் ஏற இருக்கும் பிரயாணியை விரட்டுற மாதிரியா இது? மாலதி ஏதோ சொல்கிறாளேன்னு நான் என் முடிவை தீர்மானம் செய்யவில்லை. நீ கொடுத்து வைத்தவள். ஏன் சொல்கிறீர்கள்? கோபி என் பிள்ளைதான், பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளைதான். ஆனா அவன் என்னதான் கெட்டிக்காரனாக இருந்தாலும் உனக்கு கணவனா வர லாயக்கு இல்லை.
நான் அதை பற்றி சிந்தனை செய்யவில்லை. எனக்கு தெரியும், ஒருத்திக்கு ஒருவன் மேலே ஆசை விழுந்துட்டா அவன்கிட்ட என்ன குறை இருந்தாலும் பொருட்படுத்த மாட்டாள். நீங்க என்ன சாப்பிடுகிறீர்கள்? எலுமிச்சம்பழ சர்பத் தரட்டுமா? ஓ, பேச்சை மாற்றுகிறாய். நீங்க புரிந்து கொண்டு விட்டீங்க. என் பிள்ளைக்கு ஏற்கனவே அமெரிக்காவில் கல்யாணம் ஆகிவிட்டது. டைவர்ஸும் ஆயிடுத்து. ஓ, உனக்கு தெரியுமா? அவரே சொன்னார். இப்போது சுசீலா மீண்டும் திகைத்தாள். பிள்ளையே உண்மையை சொல்லி இருக்கிறான். அப்படியா? உங்க பிள்ளை தன் சரித்திரத்தையே என்னிடம் சொல்லியாகிவிட்டது. அதனால் நீ இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கே என்று எனக்கு தெரியும். உங்க கணக்கு தப்பு. அப்போ நான் அவரை கல்யாணம் செய்து கொள்ள லாயக்கு இல்லாதவள். ஏன் அமிர்தா இப்படி சொல்றே? ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. அப்படியா? மூன்றாம் முறையாக சுசீலா அயர்ந்து போனாள். ஆமா. எப்போ? எங்கே? ரகு சாவதற்கு முன்னால். ரகுவா உன் புருஷன்? ஆமாம். ரகுவின் பெண்டாட்டியா நீ? இல்லை. சுசீலா குழம்பி போனாள். அமிர்தா நிதானமாக, நான் அவரை என் கணவரா ஏற்றுக்கொண்டேனே தவிர அவர் என்னை தம் மனைவியா நினைச்சுண்டாரான்னு தெரியாது என்றாள். ஓ, உன் மானசீக கணவரா? ஆண்டாள் கதை. ஆண்டாளின் கண்ணன் சாகவில்லை. இப்போது சுசீலா சிரித்தாள். நல்ல பெண்ணுமா நீ. என் பிள்ளை உனக்கு லாயிக்கு இல்லைன்னு சொல்லத்தான் நான் வந்தேன். ஆனா நீ என்னென்னவோ பேசிட்ட. நம்ம ரெண்டு பேருடைய எண்ணங்கள் வெவ்வேறா இருந்தாலும் முடிவு ஒன்னாத்தானே இருக்கு. அது ஒரு வகையில சந்தோஷம்தான். ஆனா உன்னை விட பெரியவள் என்கிற நிலையில சொல்றேன், நீ தத்து பித்துன்னு உளறிண்டு இருக்காம சீக்கிரமே ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் செய்து கொள். Thanks. அவள் போனதும் பசுபதி வந்தார். என்னம்மா சொல்றா? கோபியை போலவே அவர் அம்மாவும் நல்லவள் அப்பா. நான் அவரை கல்யாணம் செய்துகிட்டா கஷ்டப்படுவேன்னு சொல்ல வந்திருக்காள். கோபி நல்லவனா? ஏன்பா அதுல சந்தேகம்? அமெரிக்க பெண்ணை டைவர்ஸ் பண்ணினதாலே கெட்டவர் ஆயிட முடியுமா? இன்னொரு பெண் ஹைதராபாத்திலே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சங்கத்திலே தெரு தெருவா போய் பாடுற பெண். அப்பா, ஒருவன் ஏற்கனவே ஒருத்தியை காதலிச்சதற்காக நாம இப்போ அவனை கெட்டவன்னு சொல்ல முடியுமா? ஸ்திரீ லோலன்னா நல்லவனா? இப்பத்தாமா இந்த வியாக்கியானம் எனக்கு புரிகிறது. கோபி ஸ்திரீயும் இல்லை, லோலனும் இல்லை. அவருடைய வாழ்க்கை பாதையிலே இடறின ரெண்டு கல்லுகள். நீ மூணாவது கல்லா? இப்படியே போனா நாலு அஞ்சு ஆறுன்னு கல்லு வந்து கொண்டே இருக்கும். நான் தான் அவரை கல்யாணம் செய்து கொள்ள போவதில்லையே. முதல்ல ஹைதராபாத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு வாங்க. நான் பத்து நாளிலே திரும்பி வந்து விடுவேன். அதுக்குள்ள உங்க டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்க ஏற்பாடு செய்யுங்க. இன்ஸ்டிடியூட் வேண்டாம் அமிர்தா, கண்டிப்பா ஆரம்பிக்கணும்.
இந்த வயசுல என்னால எப்படிமா முடியும்? நான் இருக்க எனக்கு டைப்பும் தெரியும், நிர்வாகமும் தெரியும். கௌரியையும் நாம வரச் சொல்வோம். பசுபதி வேறு வழி இல்லாமல் வெளியே சென்றார். அமிர்தா தன் மனம் நிரம்பி வழிந்தாற் போன்ற உணர்ச்சியை அனுபவித்தாள். ஒரு காதலை துறப்பது இவ்வளவு எளிதாக இருக்கும் என்று அவள் சற்றும் நினைக்கவில்லை. ரகு அவளுடைய இதயத்தில் இப்போது கொலு இருக்கவில்லை என்றாலும் அவனுடைய நினைவுக்கு அவளே ஒரு சின்னமாக ஆகிவிட்ட பிரம்மை எழுந்தது. முழுக்க முழுக்க யதார்த்தவாதியான அவளால் எப்படி ஒரு கற்பனை வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடிந்தது? அவளையும் மீறி, அவளுடைய புத்தியையும் ஞானத்தையும் மீறி எப்படி மனம் இப்படிப்பட்ட மானசீக கணவனை உருவாக்கியது? கேட்கிறவர்கள் அவளை பைத்தியம் என்று சொல்ல மாட்டார்களா? அமிர்தாவின் நெஞ்சில் ஏன் துக்கத்தின் சாயை கூட இல்லை? ரகு இறந்து போனதால் ஒரு மனித உயிர் போய்விட்டதே என்ற வருத்தம் இருந்ததே தவிர ஒரு சொந்தத்தை இழந்து விட்டதான துக்கம் அவளுள் ஏற்படவில்லை. மானசீக கணவன் இறந்து போய்விட்டான் என்றால் துக்கம் பிறக்க வேண்டுமே, ஏன் பிறக்கவில்லை? ஏன் இந்த அசம்பாவிதம்? திடீரென்று அவளுக்கு ஒரு உண்மை புலப்பட்டது. ரகு உயிரோடு இருக்கும்போது அவனை அவள் தன் கணவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் இறந்த பிறகு இப்படிப்பட்ட மாயையே அவளுள் உதயமாயிற்று. பிறந்தது மறைந்தால் உணர்ச்சிகளுக்கு இடம் உண்டு. மறைந்து போனதற்கு புத்துயிர் கொடுத்தால், அதுவும் வெறும் கற்பனையில் கொடுத்து கொண்டால் அது மறைவதற்கே இடமில்லை. ஆம், ரகுவை மறக்கும் நாள் பிறக்கும் வரை அவளுடைய மானசீக தாம்பத்தியம் பூவும் மஞ்சளுமாக பரிமளிக்கும். திடீரென்று வாசலில் குரல் கேட்டது. பூக்கடை கிழவன் பையன் மூலம் வழக்கம் போல பூ கொடுத்து அனுப்பியிருக்கிறான். அவள் பூவை வாங்கினாள். நேரே பூஜை அறைக்கு சென்றாள். கண்ணில் பட்ட ஒரு படத்துக்கு அதை சாத்தினாள். மீண்டும் கூடத்துக்கு வந்தபோது கூடம் வெறிச்சோடுவதாக தோன்றியது. இதுதான் கடைசி வரைக்கும் என்று அமிர்தா தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.